ADHIR ALAI தொலைக்காட்சியில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் ஒரு பார்வை. இந்த நிகழ்ச்சியில் இப்போ நம்ம திருச்செங்கோடு வட்டத்தில் மல்லசமுத்திரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு சில கிராமங்களில் எடுத்துகிட்டு இருக்கோம். முதற்கட்டமாக இப்போ ஒரு விவசாயிகிட்ட வந்திருக்கிறோம். நம்ம விவசாயம் ஒரு பார்வை இந்த நிகழ்ச்சி சிறப்பு நிகழ்ச்சி. அனைத்து விவசாயிகளும் இதில் பங்கு பெறலாம். அவங்களுடைய கருத்துக்களை, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நம்மளுடைய தொலைக்காட்சி வாயிலாக தெரியப்படுத்தலாம். இது அரசின் கவனத்துக்கும் செல்லும். வணக்கங்க. இப்போ நம்மளுடைய ADHIR ALAI தொலைக்காட்சியிலேருந்து விவசாயம் ஒரு பார்வை என்ற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து பார்வையிடுறோம். உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள், உங்களை நீங்கள் முதல்ல அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கங்க.
ம்.
திருச்செங்கோடு தாலுக்கா மல்லசமுத்திரம் பிளாக்கில் பருத்திவிளைங்கிற கிராமத்தில் வசிக்கிறோம். பேர் சந்திரங்க.
ம்.
நாங்கள் அதை விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
இதே போல் இந்த பகுதியில் எல்லாம் விவசாயம் தான் முன்னுதாரணமாக இருக்குது.
ம். இப்போ நீங்கள் என்னென்ன பயிர் விவசாயம் பண்ணுறீங்க? இப்போ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தா இப்போ இது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பருத்திப்பள்ளி கிராமம். ஓகே, இதில் நீங்கள் வந்து விவசாயம் என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பகுதியில் உங்களுடைய விவசாயங்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன பயிரெலாம் விவசாயம் பண்ணுறீங்க?
இங்கே அதிக விவசாயம்னு பார்த்தீங்கன்னா பருத்தி,
ம்.
மக்காசோளம், அப்புறம் தென்னை அதிகமாக இது பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு சில இடத்துல கரும்பு பயிர் பண்ணுறாங்க.
ம்.
அதுதான் முன்னோடி விவசாயமாக இருக்குது. இல்லை மானாவாரி கடலை.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ இங்கே பருத்தி மட்டும்.
நான் வந்து பருத்தி மெயினாக போட்டிருக்கிறேங்க.
மற்ற பயிரெலாம்?
பருத்தி மற்ற பயிர் எல்லாம் மற்ற இடமெல்லாம் தென்னை மரம் தான் வச்சுருக்கோம்.
ம். ம்.
தென்னந்தோப்பாக தான் இருக்குது.
ம்.
அதுதான் கொண்டுகிட்டு வரோம்.
சரிங்க.
பருத்தி அது எப்போவுமே பண்ணிகிட்டு தான் இருக்கிறோம்.
ம். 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 இப்போ பயிருக்கு என்னென்ன சேதம்லாம் ஏற்படுது இதில்?
பயிருக்கு வந்து சேதாரம்னு பார்த்தீங்கன்னா கணு நோய், அப்புறம் பூச்சிகள், பூச்சி நிறையா வருதுங்க.
ம். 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 ம்.
அசுவினி அது மாதிரி பூச்சிகள் தொந்தரவு, அப்புறம் இது மாதிரி பிரச்சனை தான்.
ம். ம்.
அப்புறம் களையை கட்டுப்படுத்துறது பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம். ம்.
அதுக்கு செலவு அதிகமாக பண்ண வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்குது.
ம். ம்.
அப்படிங்கிற மாதிரி தான் பருத்தியில் போயிட்டுருக்குது.
சரிங்க. ம். அப்புறம் வந்து இதில் வேலை வருது, வேர் அதெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
அது இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கணு நோய், மோதிர கணு நோய், அந்த நோய் வருது.
ம். ம். ம்.
அசுவினி தாக்குதல், அது மாதிரி பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
அப்புறம்
எதனால் அந்த பிரச்சனை இந்த பயிரெலாம் வருதுன்னு தெரியுமா?
இது வந்து தண்ணி தன்மை தான், வளர்ச்சியும் கம்மியாக இருக்கும்.
ம். ம். ம்.
தண்ணி இருக்குது, மானாவாரியாக தண்ணி பாயுங்க.
கால்சியம் செடியில் பயிர் கால்சியம் ம்.
இருந்தாலும் இதுக்கு கால்சியம் பற்றாக்குறை தான்.
ம்.
எல்லாம் பிரச்சனை தாங்க. உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறனால செடியோட வளர்ச்சியும் கம்மியாக தான் இருக்குது.
ம். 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 அதிகமாக பருத்தி தான்.
தண்ணி இருந்தும் இது பருத்தி தான் சாகுபடி.
இல்லை, ஓகே. நீங்கள் அதிகமாக பருத்தி தான், பருத்தி சாகுபடி.
பருத்தி சாகுபடி.
ம்.
இதனுடைய நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20-30 ஏக்கரா பருத்தி போடுற ஏரியா தாங்க.
ம். ம். ம்.
பருத்தி சாகுபடி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ காலப்போக்கில் என்ன ஆயிடுதுன்னா இதனுடைய லாபம் தன்மை கம்மியாக இருக்கிறனால மாறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது இந்த விவசாயம் நம்ம நஷ்டத்துக்குள்ள போயிட்டுருக்கனால பருத்தியோட ஏற்றுமதி இல்லை, என்ன மொத்தத்தில் பருத்தி விலைவாசி கம்மியாக இருக்கிறனால ஆள் கூலி வச்சு செய்கிறப்ப கட்டுப்படி ஆகிறதில்ல.
ம். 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 சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான் மூலதனம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கே தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குது? நிலத்தடி நீரோ ஆற்று நீரோ எந்த அளவுக்கு கிடைக்குது, எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்க?
நமக்கு திருமணி முத்தாறு ஒற்றியாக இருக்கிறனால பருத்திப்பள்ளி ஏரி ஃபுல்லாகி போயிட்டுருக்கனால தண்ணி பிரச்சனை இல்லைங்க.
ம் ம் ம்
ஓரளவுக்கு எல்லாமே தண்ணி என்றைக்குமே குறையிறதில்ல. தண்ணீர் இருந்தும் பயன் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
பயன் இல்லை.
இது மழை நீரை நம்பி தான் விவசாயம் பண்ணுற சூழ்நிலையாக இருக்குது.
ம். எந்த தண்ணியை தன்மையின் காரணம்
அது சாயக்கழிவு தாங்க. இது எல்லா மீடியாவிலும் வர்றது தான்.
மாசடைகிறது. அதாவது விஷத்தன்மை வாய்ந்த தண்ணீராக மாறிடுது. அதனால் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பருத்தியுடைய அடி பகுதிகளை பார்த்தீங்கன்னா அந்த வேர் தண்டு அடித்தண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரென்த்தில் ஒரு கால்சியம் பவர் குறைஞ்சிருது. தண்ணியிலே இருக்கிற விஷத்தன்மையின் காரணத்தால் பார்த்தீங்கன்னா கால்சியம் பவர் குறைஞ்சிடுது. அதனால் வந்து அது காய வைக்கும்போது தானாக மடிஞ்சு கீழே விழுந்துடுது அப்படின்றது இந்த பருத்தி விவசாயிகளுடைய ஒரு பெரிய குறையாக இருக்குது. இதனால் பருத்தியை வந்து அதிகமாக யாரும் இந்த பகுதியில் விரும்பி செய்கிறது இல்லை. பருத்தியில் நல்லா லாபம் வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பருத்தியை வந்து அதிகமாக யாரும் விரும்பி செய்யாத ஒரு காரணம் என்ன, நஷ்டம் அதிகமாக ஏற்படுது, அதிக சேதம் ஏற்படுது அப்படின்றதால நஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. எனவே அந்த காரணத்தால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பருத்தியை அதிகம் யாரும் பயிர் வைக்கிறது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கருக்கு மேலே நிலங்கள் இருந்தாலும் கூட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு 5-6 ஏக்கர் மட்டுமே பருத்தி விவசாயம் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மக்காசோளமும் சரியாக வர்றதில்லைன்றாங்க. மக்காசோளம் தான் அன்ஃபிட்டு தான் இந்த மண்ணுக்கு இந்த தண்ணிக்கு அப்படின்றாங்க. பெருசாக வந்து விவசாயிகள் வந்து இந்த பகுதியில் இந்த திருமணி முத்தாறு காரணத்தால் பெரிய அளவில் வந்து எதுவும் பண்ண முடியலன்றாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தான் வந்து திருமணி முத்தாரோட தண்ணியை வந்து அதோட தன்மைகளை மாற்றினாலும் கூட என்ன ஆகும், அந்த தண்ணி வந்து அதனுடைய தன்மை இந்த பூமியினுடைய அதை ஏற்படுத்திய அந்த தாக்கத்தை அதுலேருந்து விடுபடணும், அதுலேருந்து அந்த தாக்கம் வந்து மாறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில ஆண்டுகள் ஆகும். என்ன தான் வந்து நம்ம தண்ணியை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு உடனடியாக ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதுக்கான நிவாரணங்கள் செய்தாலும் கூட தண்ணியுடைய தன்மையால் மாறுபட்ட அந்த மண்ணோட தன்மை மாறுறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்றது கருத்து. ம்.
சாயக்கழிவு பிரச்சனை ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அது காவிரியும் திருமணி முத்தாரையும் இணைச்சோம்னா மாற்றங்கள் ஆகும்.
சரிங்க. ம்.
இது எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல.
இந்த சீமக்கருவேல மரங்கள்லாம் அகற்றணும்.
அது வரைக்கும் சீமக்கருவேலம் முக்கியம் இதுங்க.
ம்.
அது விஷத்தன்மைக்கு முக்கிய காரணம்.
ம் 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 ம்.
அது ஒரு காரணம். இதுதான் சூழ்நிலை.
விவசாயத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு, மற்றபடி அதனோட பலன்லாம் என்னென்னன்றதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கங்க.
பாதிப்பு என்னன்னா ஆள் பிரச்சனைங்க.
ம்
முதல் பிரச்சனை விவசாயிக்கு ஆள் பிரச்சனை ஒன்று.
ம்
ரெண்டாவது சரி ஆளை நம்பி இல்லாதப்ப நம்ம களைக்கொல்லி நம்பி இருக்கிறோம், விவசாயத்துக்கு டிராக்டர் நம்பி இருக்கிறோம்.
ம் ம் ம்
இது மாதிரி பண்ணுறப்ப எல்லாமே செலவு தான், செலவு தான்.
ம் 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 ம்
அன்றைக்கி ஆளுக்கு போனால் இன்னும் அதிகம் ஆகும்.
ம் ம்
அதனால் குறைக்கிறதுக்காக மிஷினரி பண்ணுறோம், களைக்கொல்லியை பயன்படுத்துகிறோம், அப்புறம் பூச்சி மருந்து செலவு இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இதையும் மீறி லாபம் அதிகமாக எதிர்பார்க்குற அளவுக்கு பருத்தி சாகுபடியில் குறைவாக இருக்குது.
ம்.
2 வருடம் 3 வருஷமாவே அந்த ஏறதில்லை.
ஓகே. ம்.
கிலோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 ரூபா வீதம்.
வேளாண் துறை சார்ந்து உங்களுக்கு அனைத்து ஒத்துழைப்பும் கிடைக்குதுங்களா?
அது பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. இது வேளாண்மை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்ரிகல் மூலியமாகவும் பண்ணுறாங்க. அக்ரிகல் விரிவாக்க மையத்துலேருந்தும் எல்லாமே ஃபீல்டில் வந்து அக்ரிங்க பார்க்குறாங்க. நமக்கு என்ன நோய் பிரச்சனைனாலும் மற்றபடி எல்லா ஒரு வசதியும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அது நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு பயிர்க்கடன், கூட்டுறவு மற்றும் அந்த மானியம் அதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்குதுங்களா? உங்களுக்கு விவசாயத்தெல்லாம்
கூட்டுறவு சங்கத்துலேருந்து அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா விவசாயமுமே பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகசூல் லோனு, மாட்டு லோனு, ஆட்டு லோனு, எல்லா லோனும் தர்றாங்க. அது பஞ்சுவள்ளி கட்டுறாங்க, எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்குமே லோன் தர்றாங்க. இங்கே இருக்கிற எல்லா விவசாயமே பயனடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு 20 ஃபைல் 30 ஃபைல் அப்படியே மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. அது தொடர்ச்சியாக விவசாயம் கட்டுறாங்க, வாங்குறாங்க. அதில் எந்த இதுவும் இல்லை. அது அந்த ஆட்டு லோனு, மாட்டு லோனு, மகசூல் லோனு தர்றாங்க. அந்த காலதாமதம் ஆனால் அந்த டைமுக்கு வந்து அந்த வருஷம் முடியல, அதை நம்ம கட்டிடுறோம்.
இப்போ ஆள் பிரச்சனை பற்றி சொன்னீங்க, விவசாய பணிகளுக்கு ஆள் கிடைக்கலன்ட்டு. ஆள் பிரச்சனை எதனால் ஏற்படுதுன்றது ஒரு சின்ன கருத்து தெரிவிச்சுக்கலாமா?
ஆள் பிரச்சனை முக்கியமான பிரச்சனை என்னென்னா அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்.
அதனால்
அதில் வந்து எல்லாருமே கம்பல்சரி இப்போது அங்கே போய்க்கிறாங்க. அடுத்தது விவசாயம் பண்ணக்கூடியவங்களும் போகிற நிலைமையில தான் இருக்காங்க. நிறையா போயிட்டுருக்காங்க. ஏன்னா விவசாயத்தோட அங்கே பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. இங்கே வந்து ரொம்ப தொந்தரவு. ஆடு மேய்க்கிறது, அந்த வருமானத்தையும் பண்ண முடியாது. அது அலைச்சல் அதிகம். ஆடு மாடு அதெல்லாம் தொந்தரவுங்க. 2 நேரம் பார்க்கணும். எந்த இடத்துக்கு எந்த நேரமும் நம்ம வெளியில் போக முடியாது. ஒரு நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்துக்கும் வெளியில் போக முடியாது. அதை அட்டன் டைமுக்கு வந்து அதை கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். இது இன்னும் அது ஒன்று. இந்த விவசாய வேலைக்கும் ஆள் கூப்பிட்டோம்னா அங்கே டெய்லி 300 ரூபா அங்கே கவர்மெண்ட்டில் தராங்கன்னா, நம்மக்கிட்ட வயசான பாட்டி கூட என்னங்கிறாங்க, 400 ரூபா தர்றீங்களா, இல்லை 500 ரூபா தர்றீங்களா? அங்கே வேலை செய்ய மாட்டோம், இங்கே வேலை செய்கிறோம். அங்கே நாங்கள் அவ்வளோ வேலை செய்ய வரதில்லை. அதனால் 100 ரூபா அதிகமாக வேணும்னு கேட்குறதுனால அவங்களே லாபத்தை பாதி கொண்டு போயிடுறாங்க. அவங்களையும் குறை சொல்லல, இருந்தாலும் அவங்களுடைய நிலைமை நிலப்பாடு இதனால் நம்ம அவ்வளோ அவங்களுக்கு லேபர் கொடுத்து அந்த வேலையை செய்ய முடியாது. செஞ்சோம்னா அதுக்கு அந்த விவசாயத்தை செய்யாதே விட்டுறலாம். அது மாதிரி சூழ்நிலை தான். ஒவ்வொரு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பயிர் பண்ணுறோம்னா அது கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் லாஸ் ஆயிரும். ஒரு வருஷம் தான் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். வருஷம் வருஷமே ஒரு வருஷம் ஒரு 2 லட்சம் 4 லட்சம் எடுத்துக்கிறோம்னா அதே கண்டினியூ ஆகாதுங்க. அது அப்படியே லாஸில் போய் நிற்கும். அப்போ 2 வருஷம் லாஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு அதை ஆவரேஜ் பண்ணி விட்டுருது. அதனால தான் விவசாயிக முன்னுக்கே வர முடியுது. இதே நிலைமையில் இருக்கிறோம்.
அந்த விவசாயமே அப்படி தான். அதனால தான் இப்போ யாருமே இளைஞர்களை விவசாயத்துக்கு வரவே யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிரமம் தான்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ கஷ்டப்பட்டு பண்ணுற அந்த விவசாய பொருட்கள், விளைபொருட்கள்லாம் எப்படி சந்தைப்படுத்துறீங்க, எப்படி அப்படின்றது?
சந்தைப்படுத்துறதுனா நிறைய டிசிஎம்எஸ் கவர்மெண்ட் பருத்தி பொறுத்த வரைக்கும் அங்கே போயிரு. தேங்காய் பருப்பு இன்றைக்கி வாங்குறாங்க, தேங்காய் வாங்குறாங்க, எள்ளு வாங்குறாங்க. அது கவர்மெண்ட்டே எடுத்துக்கிறாங்க. அதுவும் இருக்குது. அவங்க மார்க்கெட் ரேட்டு தர்றாங்க, வெளி மார்க்கெட்லேயும் எடுத்துக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த நேரத்துக்கு விலை கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ எதுவுமே அந்த டிமாண்ட் ஆனால் தான் விலை. அந்த பொருளுக்கு டிமாண்டே இல்லை, ஃப்ரீயாக இருக்குதுன்னா இப்போ மரவள்ளி கிழங்கு கூட பாருங்கள், போன வருஷம் விற்ற ரேட்டு என்னமோ 800 900 போச்சு. இந்த வருஷம் 300 400. வெட்டுறதுக்கே ஆள் வரல, அது முறையாக டைமுக்கு வெட்ட முடியல, அது லாஸ் தானே. அது விவசாயிக்கு லாஸ் தான். அது மாதிரி நிலமை தான். அது பருத்தி பாருங்கள், 80 ரூபா ஒரு கிலோ 80 ரூபா, 90 100, அந்த 100 ரூபாய்க்கு மேலே போகிறது இல்லை. குறைஞ்சது பருத்திக்கு ஒரு 150 ரூபானாவது கிடைக்கணுங்க. ஒரு கிலோவுக்கு 150 ரூபா கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும். ஒரு குவிண்டாலுக்கு 1500 ரூபாய்க்கு மேலே கிடைக்கணும். 10,500 கிடைக்கணும். கிடைச்சா தான் நமக்கு அந்த லாபகரமாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 1,00,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தோம்னா தான் அந்த ஈடு கட்டி கொண்டாட முடியும்.
சரி, இப்போவே இப்படி இருக்குது. வருகின்ற அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைக்கு இந்த விவசாயம் எப்படி இருக்குன்றது உங்களுடைய கருத்து?
அடுத்த தலைமுறைங்க இப்போ இருக்கிற விவசாயம் பண்ணுறவங்கள வர வேணாங்கிற எண்ணத்தில் தான் இருக்காங்க. அவங்க பசங்களை கொண்டாடக்கூடாது, இந்த தொழிலே வேண்டாம், விவசாய தொழில் வேண்டாம், நாங்கள் அப்போ இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கிறோம், நீ வெளியில் போய் செட்டில் வர வழி பாரு. முக்கியமாக பொண்ணு தர மாட்டாங்க. விவசாயம் பண்ணால் பொண்ணு கிடைக்காது. இந்த ஏரியாவோ இந்த ஏரியானு இல்லை, எல்லா பக்கமும் இப்படி தான். விவசாயம் படிச்சிருக்கிறோம், நீ எவ்வளோதான் டிகிரி முடிச்சிருந்தாலும் என்ன படிச்சிருந்தாலும் இன்றைக்கி விவசாயத்துக்குன்னு வரையில் யோசிக்கிறாங்க. அது ஏன்னா கௌரவ பிரச்சனை. ஒரு மாப்பிள்ளை என்ன இருக்கிறாருன்னா ஒரு ஐடியில் இருக்கிறாரு, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, அப்படி இருந்தால் தான் மதிப்பாக நினைக்கிறாங்க இன்றைக்கி. அது ஒரு காரணம். விவசாயத்தில் லாபம் இல்லைங்க ஒரு காரணங்க. ஏன் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் எல்லா மனசுலையும் இருக்குது.
கண்டிப்பாக
அதனால தான் விவசாயம்.
ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி எல்லாமே லேஅவுட் போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் இடத்த பிளாட் போட்டு வித்துறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது.
பிளாட்டுனா அது என்ன பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணி பண்ணி படிக்க வைக்க செலவாகுது இல்லை.
ஆமாம்,
பையனை படிக்க வைக்கணும். ஒரு ஏக்கரை விற்றா கூட பரவாயில்ல, பையனை படிக்க வச்சா செட்டில் ஆயிடுவான்.
கண்டிப்பாக.
அவன் விவசாயம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பாக.
அதனால் அந்த எண்ணத்துக்கு போயிடுறாங்க. அது ஒரு காரணங்க. அப்புறம் சரி பூர்வீக சொத்து விற்காத வச்சிருக்கோம்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அது ஒரு காரணமாக தான் இருக்குது.
உங்களுடைய தொலைக்காட்சிக்கு நீங்கள் வந்து விவசாயம் சார்ந்து நிறைய உங்களுடைய கருத்துக்களை, அனுபவத்தை பகிர்ந்து கொண்டீங்க. கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொண்டீங்க. இது எல்லா விவசாயிகளும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
அதிர்வலை செய்திக்கும் அப்புறம் நம்ம கேமராமேன் வேலு அவர்களுக்கும் பத்திரிகையாளர் மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.